வந்திருக்கிற அருமையான ஐயா ரெவரண்ட் டேவிட் ஸ்டூவர்ட்ஸ் ஐயாவை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். தேவனுடைய மனிதனையும் தேவனுடைய வார்த்தையையும் உற்சாகமாய் கரங்களை தட்டி நாம் வரவேற்கலாம். Praise the Lord.
It is a great privilege and joy to be with you this evening.
இந்த மாலை நேரத்தில் இருப்பது உங்களோடு இருப்பது மிகுந்த சந்தோஷம், பெரிய ஒரு பாக்கியம்.
Hallelujah.
Hallelujah.
You are a beautiful sight.
நீங்கள் பார்ப்பதற்கு மிகவும் அழகா இருக்கிறீர்கள்.
Hallelujah.
இந்த காட்சி மிகவும் அழகா இருக்கிறது.
So happy to see you tonight.
இந்த ராத்திரி உங்களை ஒவ்வொருவரையும் பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
This is the fourth opportunity that I have had to speak at a police fellowship.
நான்காவது முறையாக உங்களுடைய இந்த காவல்துறை ஐக்கியத்திலே நான் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் பாக்கியம் தந்திருக்கிறார்.
But this is the first time that I have had opportunity to preach, to speak to the gathering of all the Tamil, the state fellowship level.
ஆனால் தமிழ்நாடு மாநில அளவிலே முதல் முறையாய் உங்கள் எல்லாரும் நடுவிலே கர்த்தருடைய வார்த்தையை நான் பிரசங்கிப்பது இதுவே முதல் முறை.
Really, I'm so happy.
உண்மையாகவே சந்தோஷமாயிருக்கிறேன்.
You see, my problem is when I look at you, I see my Thambi when I look at you. <laughs>
என்ன பிரச்சனைனா, உங்களை எல்லாரையும் பார்க்கும்பொழுது அமெரிக்க தேசத்தில் இருக்கிறதான என் தம்பி தான் எனக்கு நினைவிற்கு வருகிறது.
One day I was in Madurai,
ஒரு நாள் மதுரையில இருந்தேன்.
and there was a police officer standing outside my hotel.
என்னுடைய ஹோட்டல் அறைக்கு வெளியே ஒரு காவல்துறை அதிகாரி நின்று கொண்டிருந்தார்.
And he was standing in the heat.
வெப்பத்திலே நின்று கொண்டிருந்தார்.
And I looked, and when I saw him, I thought about my brother. <laughs>
அதை நான் அவரை பார்த்த பொழுது என்னுடைய தம்பி தான் நினைவுக்கு வந்தது.
So I bought him some cool drinks,
ஆகவே கொஞ்சம் கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி அவருக்கு கொடுத்தேன்.
and I gave it to him.
அவரிடத்துல கொடுத்தேன்.
He was so surprised.
அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
He said, "Why are you giving this?"
ஏன் இதை நீங்கள் செய்கிறீர்கள் என்று கேட்டார்.
I told him, because when I look at you, I think of my brother.
நான் சொன்னேன், உங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய தம்பி தான் எனக்கு நினைவிற்கு வருகிறது என்று சொன்னேன்.
So I'm so happy to be with you.
ஆகவே இந்த மாலை நேரத்திலே உங்களோடு இருப்பது மிகுந்த சந்தோஷம்.
And I pray that tonight the Holy Spirit, the hand of Jesus, should touch you.
இந்த ராத்திரி பரிசுத்த ஆவியானுடைய கரம், இயேசுவின் கரம் உங்கள் ஒவ்வொருவரையும் தொடும் என்பதை குறித்து நான் ஜெபிக்கிறேன்.
There are some of you that have come tonight with great burdens.
இங்கே ஒரு சிலர் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் பெரிய ஒரு பாரம் நிறைந்த மனதோடு.
There are a few of you that have come with bondage.
ஒரு சிலர் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் கட்டுகளோடு.
I want you to know tonight That the resurrected Jesus Christ can set you free.
இந்த ராத்திரி நீங்கள் ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமை இந்த ராத்திரி நிச்சயமாய் உங்களை விடுதலையாக்கும்.
He can heal your brokenness.
உங்கள் உடைந்த நிலைமையை அவர் சுகமாக்க முடியும்.
Jesus is in this place to touch you.
இயேசு இந்த ராத்திரி இந்த இடத்திலே நம்மை தொடும்படியாய் வந்திருக்கிறார்.
இயேசுவின் நாமத்தில் அற்புதமே என்றும் நடந்திடுதே. என் இயேசுவின் நாமத்தில் விடுதலையே என்றும் நடந்திடுமே. ஹல்லேலூயா.
எல்லாரும் கைகளை தட்டி நாம் பாடுவோம்.
இயேசுவின் நாமத்தில் அற்புதமே என்றும் நடந்திடுதே. என் இயேசுவின் நாமத்தில் விடுதலையே என்றும் நடந்திடுமே.
சேர்ந்து பாடுவோம்.
இயேசுவின் நாமத்தில் அற்புதமே என்றும் நடந்திடுதே. என் இயேசுவின் நாமத்தில் விடுதலையே என்றும் நடந்திடுமே. அடைக்கப்பட்ட வாசல் திறந்திடுமே என் இயேசுவின் நாமத்திலே. அடைக்கப்பட்ட வாசல் திறந்திடுமே என் இயேசுவின் நாமத்திலே. இயேசுவின் நாமத்தில் திறந்தால் அதை அடைக்கவும் முடியாதே. இயேசுவின் நாமத்தில் திறந்தால் அதை அடைக்கவும் முடியாதே. இயேசுவின் நாமத்தில் அற்புதமே என்றும் நடந்திடுதே. என் இயேசுவின் நாமத்தில் விடுதலையே என்றும் நடந்திடுமே. வறுமைகள் அனைத்தும் நீங்கிடுமே என் இயேசுவின் நாமத்திலே. வறுமைகள் அனைத்தும் நீங்கிடுமே என் இயேசுவின் நாமத்திலே. ஆசீர்வாதம் பெருகிடுமே, புது மகிழ்ச்சியும் பொங்கிடுமே. ஆசீர்வாதம் பெருகிடுமே, புது மகிழ்ச்சியும் பொங்கிடுமே. இயேசுவின் நாமத்தில் அற்புதமே என்றும் நடந்திடுதே. என் இயேசுவின் நாமத்தில் விடுதலையே என்றும் நடந்திடுமே. வியாதிகள் அனைத்தும் நீங்கிடுமே என் இயேசுவின் நாமத்திலே. வியாதிகள் அனைத்தும் நீங்கிடுமே என் இயேசுவின் நாமத்திலே. இயேசுவின் நாமத்தில் நீங்கி போனால் அது திரும்பவும் வந்திடாதே. இயேசுவின் நாமத்தில் நீங்கி போனால் அது திரும்பவும் வந்திடாதே.
சேர்ந்து கைகளை தட்டி
இயேசுவின் நாமத்தில் அற்புதமே
எங்கும் நடந்திடுமே, என் இயேசுவின் நாமத்தில் விடுதலை
என் இயேசுவின் நாமத்தில் விடுதலையே என்றும் நடந்திடுமே. இயேசுவின் நாமத்தில் அற்புதமே.
இங்கும் நடந்திடுமே, என் இயேசுவின் நாமத்தில் விடுதலை
ஹல்லேலூயா. என் இயேசுவின் நாமத்தில் விடுதலையே என்றும் நடந்திடுமே.
நடந்திடுமே.
Hallelujah.
Hallelujah.
How many of you believe tonight that Jesus is able to do anything?
எத்தனை பேர் இந்த ராத்திரி நம்புகிறீர்கள் இயேசு என்னுடைய வாழ்க்கையில் எதையும் செய்ய முடியும்?
Hallelujah.
Hallelujah.
There is nothing impossible with God.
நம்முடைய ஆண்டவரால் கூடாதது ஒன்றுமில்லை.
Nothing impossible with Jesus.
இயேசுவால் கூடாதது ஒன்றுமில்லை.
Today we have celebrated Easter.
இந்த நாளிலே ஈஸ்டரை நாம் எல்லாரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
And Easter reminds us of the resurrection power of the living God.
உயிர்த்தெழுந்த உயிரோடு இருக்கிறதான தேவனுடைய உயிர்த்தெழுந்த வல்லமையை இந்த ஈஸ்டர் திருநாள் நமக்கு நினைவுபடுத்துகிறது.
If Jesus rose from the dead,
இயேசு மரணத்திலிருந்து உயிரோடு கூட எழுந்திருப்பார் என்றால்
then he can do anything in your life.
உங்கள் வாழ்க்கையில் எதையும் முடியாத எந்த சூழ்நிலையை அவர் மாற்ற முடியும், செய்ய முடியும்.
Hallelujah. Many years ago, when I was a little boy growing up here and actually here in the Tirunelveli district,
அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக சிறு பையனாய் இந்த திருநெல்வேலி மாவட்டத்திலே நான் வளர்ந்த பொழுது
my daddy became very sick.
என்னுடைய தகப்பனார் மிகவும் வியாதிப்பட்டார்.
We were at that time living in a small village near Tenkasi.
Tenkasi அருகாமையில் இருக்கிறதான ஒரு சிறிய கிராமத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
My daddy went to the doctor in that area.
அந்த பகுதியில் இருக்கிறதான மருத்துவமனையிலே மருத்துவரை சந்திக்க என் தகப்பனார் சென்றார்.
The doctor told my daddy, there's nothing I can do to help you.
மருத்துவர் தகப்பனாரை பார்த்து சொன்னார், நான் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது.
My mommy brought my daddy here to Tirunelveli and to another doctor, another hospital.
என்னுடைய தாயார் என்னுடைய தகப்பனாரை திருநெல்வேலியில் இருக்கிறதான இன்னொரு மருத்துவரிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
Doctor said, nothing we can do to help you.
இங்கேயும் மருத்துவர் என்னுடைய தகப்பனாரை பரிசோதித்து பார்த்துவிட்டு சொன்னார்கள், நாங்கள் அவருக்கு உதவி செய்ய முடியாது.
Finally, Mommy took Daddy to Nagercoil to the Catherine Booth Salvation Army Hospital.
கடைசியாக என்னுடைய தாயார் என்னுடைய தகப்பனாரை நாகர்கோயிலில் இருக்கிறதான பிரசித்தி பெற்ற சால்வேஷன் ரட்சணிய சேனை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள்.
They admitted my daddy in the hospital.
அங்கே என்னுடைய தகப்பனாரை மருத்துவமனையிலே அனுமதித்தார்கள்.
They did test on his body.
சரீரத்திலே பல பரிசோதனைகளை செய்து பார்த்தார்கள்.
After a few days, they called my mother into a room.
ஒரு சில நாட்கள் கழித்து என்னுடைய தாயாரை தனியாக ஒரு அறையிலே அழைத்தார்கள்.
And they said, Mrs. Stewart, we have bad news for your family.
Mrs Stewart, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஒரு துக்கமான ஒரு செய்தியை நான் வைத்திருக்கிறேன்.
We have diagnosed that your husband has cancer of the kidneys.
சிறுநீரகத்திலே உங்களுடைய கணவனாருக்கு புற்றுநோய் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள்.
There's nothing we can do to help your husband.
நாங்கள் இந்த தேசத்திலே நாங்கள் ஒருவரும் எந்த மருத்துவரும் உதவி செய்ய முடியாத நிலை.
We recommend you take your husband and you return to your native country.
அந்த மருத்துவர்கள் சொன்னார்கள், ஒரு பரிந்துரையை செய்கிறோம், உங்கள் கணவனாரை அழைத்துக் கொண்டு உங்கள் சொந்த தேசத்திற்கு திரும்பி போய்விடுங்கள்.
Because if you don't soon take your husband, your husband will die here in India.
ஒருவேளை உங்கள் கணவனாரை உங்கள் சொந்த தேசத்திற்கு நீங்கள் சீக்கிரமாய் அழைத்து செல்லாவிட்டால் இந்திய தேசத்திலே அவர் செத்து போய் விடுவார் என்று சொன்னார்கள்.
With those words, they released my daddy from the hospital.
அந்த வார்த்தைகளோடு என்னுடைய தகப்பனாரை மருத்துவமனையிலிருந்து அனுப்பிவிட்டார்கள்.
Mommy took him back to our house near Tenkasi.
Tenkasi அருகாமையில் இருக்கிறதான எங்களுடைய கிராமத்துக்கு என்னுடைய தாயார் தகப்பனாரை அழைத்து வந்தார்கள்.
That night, as my daddy lay in bed, he had the worst pain of his entire sickness.
அன்று இரவு என்னுடைய தகப்பனார் தன்னுடைய படுக்கையிலே பயங்கரமான கொடுமையான வலியினாலே அந்த வியாதியின் கொடுமை நிமித்தமாக படுத்துக் கொண்டிருந்தார்.
But my daddy prayed.
அந்த நேரத்தில் என்னுடைய தகப்பனார் ஜெபித்தார்.
My daddy said,
தகப்பனார் சொன்னார்,
Jesus, I know you did not bring me to India to die.
இயேசுவே, இந்தியாவிற்கு நான் செத்து போகும்படியாய் நீர் என்னை கொண்டு வரவில்லை.
You must heal me.
என்னை நீர் சுகமாக்க வேண்டும்.
I will not leave India.
இந்தியாவை விட்டு நான் வெளியே போக மாட்டேன்.
Either you will heal me or I will die.
நீர் என்னை சுகமாக்க வேண்டும், இல்லை என்றால் நான் இங்கேயே இந்த தேசத்திலேயே செத்து மடிவேன்.
And Jesus heard our humble cry.
ஆண்டவராகிய இயேசு தகப்பனாருடைய தாழ்மையான கூக்குரலை கேட்டார்.
And Jesus touched my daddy.
அன்று இரவு இயேசு என்னுடைய தகப்பனாரை தொட்டார்.
He healed my daddy.
என்னுடைய தகப்பனாரை தொட்டார்.
And my daddy is still alive for the glory of God.
என்னுடைய தகப்பனார் இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார் ஆண்டவருடைய நாம மகிமைக்காக. எஸ்.
வியாதிகள் அனைத்தும் நீங்கிடுமே என் இயேசுவின் நாமத்திலே.
வியாதிகள் அனைத்தும் நீங்கிடுமே என் இயேசுவின் நாமத்திலே. இயேசுவின் நாமத்தில் நீங்கி போனால் அது திரும்பவும் வந்திடாதே. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் அற்புதமே என்றும் நடந்திடுதே. என் இயேசுவின் நாமத்தில் விடுதலையே என்றும் நடந்திடுமே. இயேசுவின் நாமத்தில் அற்புதமே என்றும் நடந்திடுமே. என் இயேசுவின் நாமத்தில் விடுதலையே என்றும் நடந்திடுமே. இயேசுவின் நாமத்தில் அற்புதமே என்றும் நடந்திடுமே. என் இயேசுவின் நாமத்தில் விடுதலையே என்றும் நடந்திடுமே. Is there a closed door in your life?
உங்கள் வாழ்க்கையில் அடைக்கப்பட்ட வாசல்கள் இருக்கிறதா?
Have you prayed and hoped for promotion, but the door seems closed?
நீங்கள் நீண்ட நாட்களாய் ஜெபித்து, ப்ரொமோஷனுக்காய் ஜெபித்து, இன்னும் அந்த வாசல் உங்கள் வாழ்க்கையில் அடைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறதா?
Have you wanted to buy a house?
வீடு வாங்க வேண்டும் என்று நினைத்திருந்திருக்கிறீர்கள்.
You wanted your own place,
சொந்த இடத்திற்கு போக வேண்டும் என்று நினைத்தீர்கள்.
but it seems impossible.
முடியாது என்ற நிலைமையில் இருக்கிறீர்களா?
He is the God who opens closed doors.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு அடைக்கப்பட்ட வாசல்களை நம்முடைய வாழ்க்கையில் திறக்கிறவர்.
Hallelujah. He is a God who gives open door opportunity.
திறந்த வாசலை நமக்கு முன்பாக வைத்திருக்கிற தேவன் அவர்.
இயேசுவின் நாமத்தில் அற்புதமே என்றும் நடந்திடுதே. இயேசுவின் நாமத்தில் விடுதலையே என்றும் நடந்திடுமே. இயேசுவின் நாமத்தில் அற்புதமே
இன்றும் நடந்திடுமே. என் இயேசுவின் நாமத்தில்
இயேசுவின் நாமத்தில் விடுதலையே என்றும் நடந்திடுமே. இயேசுவின் நாமத்தில் விடுதலையே என்றும் நடந்திடுமே. இயேசுவின் நாமத்தில் விடுதலையே என்றும் நடந்திடுமே. Give the Lord a good hand of praise.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம்.
Hallelujah. Hallelujah. Give him praise.
நல்ல கைகளை தட்டி சத்தத்தை உயர்த்தி வாய்களை திறந்தவருக்கு நன்றி செலுத்துவோம்.
Don't just clap your hands, but really praise him.
கைகளை மாத்திரம் தட்ட வேண்டாம், உண்மையா வாயை திறந்தவரை துதிக்க ஆரம்பிப்போம்.
He is the God of the impossible.
முடியாத சூழ்நிலைகளை முடியும் என்று செய்கிற கர்த்தர் இயேசு our.
He rose from the dead,
அவர் உயிரோடு கூட மரணத்திலிருந்து எழுந்தார்.
and there is nothing too hard for him.
இந்த ராத்திரி அவரால் கூடாதது ஒன்றும் இல்லை. Yes, Jesus.
Thank you, Jesus. Stand with me for a few moments in the presence of the Lord.
ஒரு சில நிமிடங்கள் என்னோடு கூட தெய்வ பிரசன்னத்திலே எழும்பி நிற்கும்படியாய் அன்பாய் கேட்கிறேன்.
நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா.
கிருபை தந்தீரையா,
இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே.
என் பெலனானி, எதற்கும் பயம் இல்லை. சொல்லுவோம்,
இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே.
எதற்கும் பயம் இல்லையே. ஆராதனை
ஆராதனை உமக்கே,
ஆராதனை உமக்கே,
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்தன் உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன்.
எஸ் ஜீசஸ், உம்மை புகழ்ந்து பாடிடுவேன்.
எந்தன் உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ராஜானே செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன்.
சொல்லுவோம், ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணிய துதித்திடுவே.
ராஜானே செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே.
சத்தத்தை உயர்த்தி
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்தன் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. எந்தன் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே. இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே.
எதற்கும் பயமில்லையே.
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. நன்றி நன்றி இயேசுவே.
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே,
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே.
நம்முடைய ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுவோம்.
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே,
இயேசுவே, Jesus, King Jesus,
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே.
உமக்கே, உமக்கே, எஸ், உமக்கே. Jesus Lord.
Hallelujah, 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 hallelujah.
Jesus, Jesus Lord.
Oh, hallelujah, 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 hallelujah.
நன்றி இயேசுவே.
கைகளை உயர்த்தி சொல்லுவோம்.
நன்றி.
நீ செய்த எல்லா உபகாரங்களுக்காக உமக்கு நன்றி.
நன்றி இயேசுவே.
அடைக்கப்பட்ட வாசல்களை எங்களுக்காக திறக்க போகிறீரே, உமக்கு நன்றி.
நன்றி இயேசுவே.
உயிர்த்தெழுந்த இயேசுவே.
நன்றி இயேசுவே.
இயேசுவே.
நன்றி இயேசுவே.
இயேசுவே. Thank you, Lord.
நன்றி
இயேசுவே.
நன்றி.
Thank you, Jesus.
Many years ago, in the earlier days of my ministry, the Holy Spirit spoke to me.
அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய ஆரம்ப கால ஊழியத்திலே பரிசுத்த ஆவியானவர் என்னோடு கூட பேசினார்.
He said, "If you will lead my people in worship, you will see me do greater and mightier things than you have ever seen before."
ஆண்டவர் சொன்னார், என்னுடைய ஜனங்களை நீ உண்மையாய் ஆராதனையிலே நடத்தும் பொழுது மகிமையான காரியங்களை, அற்புத அடையாளங்களை உன்னுடைய கூட்டங்களிலே நீ காண முடியும் என்று ஆண்டவர் சொன்னார்.
When I sing in the meetings now, I do not sing simply to entertain you.
இந்த நாட்களிலே நான் பாடுகிறதான பாடல்கள் ஏதோ உங்களை உற்சாகப்படுத்த பாடுவது இல்லை.
But I sing to lead you in worship.
உண்மையாகவே அவருக்கு ஆராதனை செலுத்துகிற நிலைமையிலே ஆண்டவருக்கு ஆராதனையாய் அந்த பாடல்களை நான் பாடுகிறேன்.
Because I know that if you will worship as you bow before the powerful, mighty Jesus, His hand can touch you with healing.
காரணம் எனக்கு நன்றாய் தெரியும், அவரை நீங்கள் உண்மையாய் முழு மனதோடு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை ஆராதிக்கும் பொழுது ஆராதனை நாயகராம் இயேசு தம்முடைய வல்லமையுள்ள கரத்தோடு இறங்கி வந்து உங்களை தொட்டு சுகமாக்க வல்லவர் என்பதை அறிந்திருக்கிறேன்.
Yes, yes, yes. Praise Him, praise Him.
Jesus, வாய்களை திறந்து துதிக்க ஆரம்பிங்க.
Praise Him. Praise Him.
துதிக்க ஆரம்பிங்க.
Praise Him.
துதியுங்கள்.
Praise Him.
துதியுங்கள்.
Really worship Him.
ஆண்டவரை ஆராதிக்க ஆரம்பியுங்கள்.
Worship the Lord.
சத்தத்தை உயர்த்தி அவருக்கு நன்றி ஆராதனை செலுத்துங்கள்.
There is a lady that has had swelling in her stomach, in her abdomen area.
ஒரு பெண்மணி உண்டு, உங்கள் வயிற்று பகுதியிலே ஒரு விதமான வீக்கத்தோடு இருக்கிறீர்கள்.
You have had sickness, some problems in your stomach. You don't know exactly what it is. You've been to the doctor, but they have not been able to diagnose totally your problem. There's swelling.